நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல், சேலம் மாவட்டத்தில் இருந்து. இந்த வீடியோ பதிவில் அட்சய லக்ன பத்ததி லக்னத்துல பார்த்தீங்கன்னா ஏஎல்பி லக்னத்துல பரணி நட்சத்திரம் சென்றாலும், அடுத்து சந்திரன் வந்து நின்ற இடம் வந்து பரணி நட்சத்திரத்துல நின்றாலோ, அடுத்து ஏஎல்பி லக்னத்துல இருந்து பத்தாம் ஸ்தானத்துல உங்களுக்கு சுக்கிர பகவான் ஆகட்டும் அல்லது பரணி நட்சத்திரம் சென்றாலோ, இப்போ பரணி நட்சத்திரமோட ஆதிக்கம் பெற்றவர் தான் இந்த சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம்னு சொல்லலாம். ஸோ பரணி நட்சத்திரம் இந்தந்த இடங்கள்ல செல்பவர்களுக்கு எது சம்பந்தப்பட்ட தொழில் வந்து சிறப்பை தரும் அப்படிங்கிற விஷயங்களை இப்ப நம்ம பார்க்க போறோம். ஸோ முதல் எடுத்துக்கிட்டீங்கன்னா குழந்தை பராமரிப்பாளர்கள். ஸோ குழந்தைங்களை டேக் கேர் பண்றதுக்கு இப்போ நிறைய ஸ்கூலிங் வந்திருக்கு, டேக் கேர்னே ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அது சம்பந்தப்பட்ட வேலைகள் துறைகள் வந்து சிறப்பை தரும். அடுத்து டீ கடையாகட்டும், இல்லை ஹோட்டல் உரிமையாளர்கள், சமையல்காரர்கள், ஸோ தேயிலை வளர்ப்பவர்களாகட்டும், ஸோ இவங்களுக்கு வந்து இந்த தொழில் அப்படிங்கிறது நல்லா இருக்கும். ஸோ பரணி நட்சத்திரம்னு சொன்னாவே இந்த கலைத்துறையினர் வந்து உள்ள வந்துருவாங்க. ஸோ கலைத்துறைன்னு பார்த்தோம்னா நம்ம திரைப்படங்களை தயாரிப்பவர்களாகட்டும், நடிக்கிறவங்க, ஸோ சின்ன திரையிலிருந்து ஒரு பிக் ஸ்கிரீன் வரலுமே ஆக்ட் பண்றவங்க, இந்த கலைத்துறைங்கிறது முற்றிலுமா இந்த பரணி நட்சத்திரத்துல வருது. அடுத்து மகப்பேறு மருத்துவம், ஸோ மகளிருக்கான மருத்துவம் பார்க்குறவங்களும் அந்த வேலைங்கிறது சிறப்பான அம் அமைத்து தரும். பத்தாம் ஸ்தானத்துல பரணி நட்சத்திரம் சென்றால் இந்த இந்த தொழில்களை வந்து தாராளமாக நீங்க செய்யலாம். அடுத்து இப்ப பரணி நட்சத்திரம்னு எடுத்தாவே பொதுவா வந்து திறமைசாலிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து ஒரு உதாரணமா வந்துட்டு ஒரு ஆளுமை பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கையில வந்து ஒரு நல்ல வளர்ச்சி நடக்கணும், நன்மை நடக்கணும்னு என்றவங்க மயிலாடுதுறையில இருக்கக்கூடிய திருப்புகலூர் அக்னீஸ்வரர் கோவிலுக்கு கண்டிப்பா ஒரு முறை போயிட்டு வாங்க. வாழ்க்கையில நல்ல மாற்றம் நிகழும்னு சொல்லலாம். ஸோ எதனாலன்னு கேட்டீங்கன்னா அந்த கோவில்ல வந்து அக்னி பகவான் வந்து பாப விமோசனம் வந்து அடைஞ்சிருக்காரு. ஸோ அதனால இந்த கோவிலுக்கு போறவங்க கண்டிப்பா வந்து இந்த வாஸ்து பூஜைங்கிறது ரொம்ப சிறப்பு அம்சம் அந்த கோவில்ல. ஸோ அந்த கோவிலுக்கு போயிட்டு ஒருவேளை நீங்க வந்து புது வீடு கட்டுறவங்களா இருந்தீங்கன்னா வீடு கட்ட கால் போடுறதுக்கு முன்னாடி, மனை பூஜை செய்யறதுக்கு முன்னாடி நீங்க அங்க போயிட்டு ஒரு மனை முகூர்த்தம் அப்படின்ற ஒரு பூஜை, செங்கற்கள் வாங்கிட்டு போய் அதை கொடுக்கணும். ஒரு சின்ன பூஜை செஞ்சு தருவாங்க. ஸோ அந்த பூஜை செஞ்சுட்டு நீங்க வந்து வீடு கட்ட ஆரம்பிச்சீங்க அப்படின்னா எந்த ஒரு தடையும் இன்றி உங்களுடைய வீடுங்கிறது நல்லபடியா கட்டி முடிக்கப்படும்னு சொல்லலாம். ஸோ பணப்பற்றாக்குறை எது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் உங்களுக்கு வந்து தடை ஏற்படாது. அடுத்து இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கான ஆனா தெய்வ டெய்லி வந்து நீங்க தரிசனம் செய்யக்கூடிய கடவுள்னு எடுத்தோம்னா மகாலட்சுமி. ஸோ வெள்ளிக்கிழமையில முக்கியமா வாரம் ஒரு நாள் வர வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாரை நீங்க வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய தொழில் ரீதியான மனக்கவலையாகட்டும், தடை தாமதமாகட்டும் எல்லாமே நீங்கும். அடுத்து இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் தானமாக கொடுக்க வேண்டியது வந்து அவரை. ஸோ இந்த அவரையை வந்து இல்லாதவங்களுக்கு கொண்டு போய் தானமா கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை தானம் செய்ய செய்ய உங்களுக்கு வந்து பணமாகட்டும், ஒரு வருமான நிலையாகட்டும், தொழிலில் ஏற்படக்கூடிய வளர்ச்சியாகட்டும் ஒரு நல்ல ஒரு சிறப்பான பலன்களை தரக்கூடியதாக அமையும். அடுத்து இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒன்று சொல்ல மறந்து, இந்த தொழில் விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா இவங்க வந்து சட்டுன்னு ஒரு பெரிய ஆளா வரணும், ஒரு லக்ஸுரியான ஒரு வாழ்க்கை வாழணும்னு எண்ணுவாங்க. ஸோ இவங்களுக்கு பத்தாம் ஸ்தானத்துல இந்த பரணி நட்சத்திரம் போனாலோ, ஏஎல்பில இருந்து பத்தாம் ஸ்தானத்துல பரணி நட்சத்திரம் செல்றப்போ, ஸோ நான் சொன்னக்கூடிய அந்த தொழில்கள் எல்லாமே செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டா நின்று நன்மை செஞ்சு தருவாரு. ஸோ இது போல உங்களுடைய ஜாதகத்துல ஏஎல்பில இருந்து பத்தாம் ஸ்தானத்துல பரணி நட்சத்திரம் சென்றால் உங்களுக்கான தொழிலை வந்து நீங்க கரெக்டா அமைச்சிருக்கீங்களான்னு செக் பண்ணுங்க. ஸோ எங்களிடம் வந்து ஏஎல்பி பிரகாரம் ஜாதகம் பார்க்க விரும்புறவங்க ஸ்கிரீன்ல இருக்கிற என்னோட கான்டாக்ட் நம்பரை கால் பண்ணி தகுந்த கட்டணம் செலுத்தி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தாராளமா நீங்க வந்து ஜாதகம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.